இருபத்தி நாலாம் தேதிக்கு என்ன கணிப்பு வரும் அப்படின்னு எனது கணிப்பு வீடியோவில் நம்ம பார்க்க முன்னாடி அந்த ரிசல்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணுறோம், எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணுறோம். இவங்க இருபத்தி மூணாம் தேதிக்கு கொடுத்துருக்கிற நம்பர் எண்பத்தி மூணு அறுபத்தி ஒன்று. இதை வந்து ரிவர்ஸில் எழுதணும். ரிவர்ஸில் எழுதுனீங்கன்னா நீங்கன்னா ஒன்று ஆறு மூணு எட்டு. பாருங்கள், இந்த போர்டு பாஸ் ஆகிடுச்சு. இந்த போர்டு ரிவர்ஸில் எழுதுனா பாஸ் ஆகிடுச்சு. ரெண்டு போர்டு பாஸ் ஆகிருக்கு. என்னென்ன போர்டு பாஸ் ஆகிருக்குன்னா டியும் பியும் பாஸ் ஆகிருக்கு. அப்போ இன்றைக்கி இவங்க கொடுத்த கணிப்பில் இந்த ரெண்டு போர்டு பாஸ் ஆகாது, வேறு போர்டு பாஸ் ஆகும். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம கால்குலேஷன் எடுக்கிறோம். இவங்க கொடுத்துருக்க நம்பர் இருபத்தி நாலாம் தேதிக்கு கொடுத்துருக்க நம்பர் ஆறு ஒம்பது மூணு எட்டு. நான் சொன்ன மாதிரி ரிவர்ஸில் எழுதணும். ரிவர்ஸில் எழுதுனீங்கன்னா எட்டு மூணு ஒம்பது ஆறு. சரிங்களா? இந்த நாலு நம்பர், இந்த நாலு நம்பரில் இதுவும் இதுவும் இருக்காது. சரிங்களா? நேற்று வச்சுட்டாங்க. இன்றைக்கி இந்த ரெண்டு போர்டில் ஒரு போர்டு இருக்கும், ரெண்டு போர்டு இருக்கலாம், இல்லாட்டி ஒரு போர்டு இருக்கும். நான் வந்து இந்த ஒரு போர்டு தான் இருக்குது அப்படின்னு எடுக்கிறேன். சி வந்து ஆறு. சரிங்களா? சி வந்து ஆறு. அடுத்து இவங்க இவங்க வந்து நேற்று என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இங்கே டிஏபிசி வச்சுருந்து இங்கே வந்து சி வச்சுருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி மொதல் நாள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இடத்துல வந்து ஏவும் சியும் வச்சுருந்தாங்க. அதாவது ஏவும் பியும் வச்சுருந்தாங்க அதுக்கு முந்தின நாள். இன்றைக்கி இந்த இடத்துல வந்து என்ன வச்சுருக்காங்கன்னா ஏவும் சியும் வச்சுருக்காங்கன்னா நம்ம அங்கே பார்த்த மாதிரி சி வந்து சிக்ஸு, ஏ வந்து ஏழு. ஏசி தான் இங்கே வச்சுருக்காங்க, இந்த இடத்துல வச்சுருக்காங்க. வேறு எங்கேயும் எந்த நம்பரும் வைக்கலை. அங்கே கண்டுபிடிச்ச நம்பர் என்னது? ஏபிசியில் வந்து சி வந்து சிக்ஸு கண்டுபிடிச்சிருக்கோம், ஏ வந்து ஏழுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அதை இங்கே எப்படி உறுதிப்படுத்துறது அப்படின்னு பார்க்கும்போது இவங்க மூணு டிஜிட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏழு ஆறு ரெண்டு, ஏழு ஆறு ரெண்டு. சரிங்களா? இப்போது இந்த இடத்துல மைனஸ் ரெண்டு போட்டு ஏழு, அதுதான் ஏ. சரிங்களா? அடுத்து சிக்ஸ் மைனஸ் டூ, பி வந்து சிக்ஸ் மைனஸ் டூ போட்டால் நாலு. இது வந்து ஸ்ட்ரைட்டாக பாஸ் ஆகுது இந்த இடத்துல நாலு. நம்ம ஏற்கனவே சி வந்து ஆறுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஆறு வந்து இப்படி ரிவர்ஸில் இறங்குது. சரிங்களா? இந்த இடத்துல மூணு போர்டில். அப்போ டி போர்டு மட்டும்தான் நமக்கு தெரியணும். சரிங்களா? டி போர்டு வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு போர்டு ஸ்ட்ரைட்டு, ஒரு போர்டு ரிவர்ஸு. அப்படி பார்க்கும்போது நம்ம ஏழு நாலு ஆறு கண்டுபிடிச்சிருக்கோம். அதில் ஆ நாலு வந்து ஸ்ட்ரைட்டு. அப்போ ஒரு போர்டு ரிவர்ஸில் இறங்கணும் டிக்கு. டி வந்து அப்போ எங்கே இறங்குதுன்னா இந்த அஞ்சு தான் கொண்டு வந்து இங்கே வைக்க போகிறாங்க. அஞ்சு ஏழு நாலு ஆறு டிஏபிசி.